Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்க. நம்ம முப்பத்தி அஞ்சு சூப்பராக மேட்சாக இருந்ததுங்க. நம்ம என்ன நினச்சோம், நானூற்றி முப்பத்தஞ்சு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு நமக்கு அடிச்சிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும், அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். இடத்துல எனக்கு ஆல் போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. ஒரு அருமையான மெத்தடு. இங்கே பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம், மூணாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும். ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ என்ன வந்திருக்கு நம்ம கொடுத்ததில் பாருங்கள், அஞ்சாம் நம்பர் வந்தாச்சு, அடுத்துல அடுத்து மூணாம் நம்பர் வந்தாச்சு. இங்கே வந்து நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பருக்கு பதில் நமக்கு என்ன வந்துச்சுங்க, ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு பாருங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு வரும், இல்லை இரநூத்தி முப்பத்தஞ்சு. இதை தாங்க நான் திரும்ப திரும்ப தாங்க சொல்லிட்டே இருந்தேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த முப்பத்தி அஞ்சு முப்பது இந்த மாதிரி நம்பர்கள் முப்பத்தி ஒம்பது முப்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர்லாம் வரணும்னு எதிர்பார்த்தேன். நம்ம எதிர்பார்த்தபடி இந்த முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஆல் போர்டில் அதான் வரும்னு எதிர்பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த வரைக்கும் முப்பத்தெட்டு நாளாக ஏ போர்டில் பெண்டிங் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தெட்டு நாளாக ஏ போர்டு பெண்டிங் இருந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. இதில் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து பத்து நாளாக பெண்டிங் இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுனா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே வந்துச்சுன்னா நமக்கு ஏ போர்டில் நமக்கு கிடச்சி கிட்டத்தட்ட ஒன்பது இன்னையோட பத்து நாள் ஆச்சு. அப்போ இப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு நமக்கு என்ன கிடச்சிது, அதே மெத்தேடு தான் நமக்கு சூப்பராக கொடுத்தோம். அருமையான மெத்தட். நம்ம என்ன நினச்சோன்னா அஞ்சாம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு ஏதோ ஒரு போர்டில் மேட்ச் ஆகணும். நம்ம முப்பத்தெட்டு இருபத்தி ஒன்றுன்னு இருந்துச்சு எதிர்பார்த்தோம். பட் இருந்தால் சி போர்டில் கிடச்சது பரவாயில்ல. என்ன இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் நாளைக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு பிரதான நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வந்து இன்னமும் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஏன்னா நான் இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரே கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் ஆடினாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் மேட்ச் பண்ணி ஆடினாங்க. ஏன்னா நாளைக்கு டபுள்ஸ் வருதா இல்லைங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி வந்து நமக்கு டபுள்ஸ் வந்துச்சா, என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமிருதியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலாவது ட்ராவில் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு அடித்தாங்க இல்லையா. இப்போ வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா அதே சேம் மெத்தேடு பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த முந்நூற்றி முப்பதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி மறுபடியும் நமக்கு நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நான் நினைக்கிறேன்னா நாளைக்கு வந்து மு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிறதுனால கண்டிப்பாக அதை பேஸ்ட்டாக வந்து ஆடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சேம் டைம் அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி மூணு மூணு ஜீரோ அதை நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மாதிரி தானே பாருங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் அடிக்காங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அஞ்சாம் நம்பர்லாம் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் யாரோட பாக்கியத்தாரோட குழுக்கள், ஏன்னா பாக்கியத்தாரை போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நானூற்றி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க.
நானூற்றி முப்பத்தி ஏழு அதுதான் நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் வந்து நமக்கு என்ன மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு பாருங்கள் பாருங்கள் மறுபடியும் மூணாம் நம்பர் நமக்கு எப்படி மேட்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். கரெக்டாக வந்து முப் முப்பத்தி மூணு மூணு ரெண்டாம் நம்பர் மூணு மூணு ரெண்டுச்சா அது மூணு மூணு வரிசையாக நமக்கு வந்து மூணாம் நம்பர் வந்து அப்படியே பர்டிகுலராக டப்பு டப்புன்னு மேட்ச் ஆகிட்டே வருது. பட் அது மாதிரி நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் பாருங்கள். அதே மாதிரி பிடிஓட நமக்கு நாளைக்கு இருபத்தி நாலாவது ட்ரா. சரிங்களா? நம்ம இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வர உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கும் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது. அதாவது முந்நூற்றி முப்பது, அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். அதுலேயும் குறிப்பாக அஞ்சாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பரு, மூணாம் நம்பரு இதெல்லாம் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். பெஸ்ட் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குங்க. அஞ்சாம் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுங்கிற ஏ போர்டு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு நாளாக ஏ போர்டுலேயும் நிற்கிது, கிட்டத்தட்ட அதுவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது, அது வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது, பதினஞ்சு இருபத்தி அஞ்சு அப்படின்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்துட்டு இருக்கு அஞ்சாம் நம்பர் தொடர்ச்சியாக. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் தான் நமக்கு அதிகமான வெண்டிங் நம்பராக இருக்குது. அது எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. முப்பத்தி எட்டுனோட முப்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஆனால் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் எடுக்கிறாங்களே தவிர நீ ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் நம்ம எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நிறையவே பெண்டிங் இருக்குது. அதே ஆடணும். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் இருந்து சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து நாலாம் நம்பர் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பட் அதுவும் எனக்கு இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு போர்டு பெண்டிங்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாளாக சி போர்டில் நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு நாளாக ஐம்பத்தி ஏழு நாளாக வந்து ஏ போர்டு நிப்பாட்டிட்டாங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து பி போர்டில் ஒரு பதினெட்டு நாளாக நிப்பாட்டிட்டாங்க. அது போக அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிப்பாட்டிட்டாங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் சி போர்டில் நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி நான் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு பதினஞ்சு இருபத்தி நாலுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லா நம்பருமே பார்த்தீங்கனாலுமே ஒவ்வொரு போர்டு மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஏதாவது ஒரு போர்டில் நிப்பாட்டி தான் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அது பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு வருது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா ஒன்பதுக்கு அஞ்சு வருமா? கட்டாயமாக ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி எட்டு நாளையோட முப்பத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. பட் அதை கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால தான் நம்ம ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நம்ம கொடுத்தா செம்மையாக வருங்க, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே பக்காவாக மேட்ச் ஆகிட்டே தான் வருமே தவிர மேட்ச் ஆகாமல் வரவே வராது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நிறைய விஷயங்களை நம்ம கால்குலேஷனில் பார்த்து ஒரு ட்ரையல் நம்பர் என்ன வருது, பெண்டிங் நம்பர் என்ன ஆடுறாங்க, என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, என்ன வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அன்சோல்டு ஆகுதா ஆகலையா எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி இந்த ட்ரா எப்படி ஆடணும். ஏன்னா நம்ம ஒரு துளி கோட்டை விட்டால் கூட நமக்கு வீணாக போயிடும். அதனால தான் நான் எப்பயுமே வந்து இந்த இந்த கேம் விஷயத்தில் மட்டும் நம்ம எப்பயுமே வந்து விளையாட்டை எடுத்துக்கிறதே இல்லை. ரொம்ப சீரியஸாக தான் நம்ம இருப்போம் எப்பயுமே, சரிங்களா? அதே மாதிரி கான்ஃபிடென்ட்டாக விளையாடணும் ரொம்ப முக்கியம். வந்து நமக்கு நீங்கள் காசு போகுது அப்படிங்கிறத விட நமக்கு கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பணத்தை போட்டு நீங்கள் விளையாடுறீங்க. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது விஷயம் என்னென்னா, நம்முடைய பணத்தை போட்டு நம்ம விளையாடுறோம். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஏன்னா இப்படி வந்து நமக்கு நம்ம அறியாமலே நிறைய காசு நம்மளை விட்டு போயிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கேம், ரொம்ப கிக்கான ஒரு கேம். இதை நம்ம விளையாட வந்துட்டோம்னா இதில் கான்சன்ட்ரேஷன் பூரா இதில் தான் இருக்கணும், சரியா? அப்போ நமக்கு நாளைக்கு நம்ம நினைக்கிறேன் அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோமா? அடுத்து மூணாம் நம்பருங்க. எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க? மூணாம் தான் ஐம்பத்தி ஏழு நாள் பெண்டிங் நிற்கிதே. ஒன்பதுக்கு மூணு பெருசுக்கு சிறுசு அப்படி கொடுப்பாங்க இல்லையா? மேலையும் பாருங்களேன், நம்ம என்ன கொடுத்துருங்க பாருங்கள், ஏழு மூணு ஒன்பதா? பட் அந்த மாதிரி எதுவும் ஆடுறக்கு வாய்ப்பு இருக்குங்க பாருங்கள், ஆறு மூணு ஒன்பது. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கூட நமக்கு இங்கே ஆடலாம் இல்லையா? இங்கே ஆடலாம் இல்லையா? மூணாம் நம்பர் வச்சு ஆடலாம் இல்லையா? ஏழு ஒன்பது மூணுன்னு ஆடலாம் இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வர இடத்துல மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறதே கிடையாது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கி நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே தான் வந்துச்சு. ஏழுக்கு மூணுங்கிறது எங்கேயாச்சும் மேட்ச் ஆகும். ஏழு நம்பர் வந்தாலே மூணாம் நம்பர் வராமல் விடாதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோம், மறுபடியும் நாளைக்கு ஏ போர்டுலேயே கூட நமக்கு மூணாம் நம்பர் வரலாம். ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். ஏன்னா ஏற்கனவே மூணுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க. அதே மாதிரி ஏன் ஒன்பதுக்கு மூணுன்னு ஆடக்கூடாது அப்படிங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வர இருக்கான்றதையும் பாருங்கள், இருந்த எடுத்துங்க, சரிங்களா? அடுத்து நம்ம பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எனக்கு திரும்ப ஆறாம் நம்பர் வருமா அந்த இடத்துல அப்படின்னா எனக்கு என்னமோ திரும்ப அந்த அந்த இடத்துல ஆறாம் நம்பர் வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். திரும்ப வந்து வைப்பாங்க. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் ஆடுவாங்க. வச்ச நம்பரே கூட திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க. நமக்கு இந்த மாதம் நிறையா பார்த்துட்டோம். அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரியா? ப்ளஸ் அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வருதோ இல்லை எட்டாம் நம்பர் கொஞ்சம் ப்ளாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு மூணு டிசைட் பண்ணிட்டா பி போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரும். அதே மாதிரி ஏ போர்டு அஞ்சாம் நம்பர்னு டிலீட் பண்ணிட்டாங்கன்னா பி போர்டு வந்து நமக்கு எட்டாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகும். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம், சரியா? இப்போ ரெண்டு ஃபார்மேட்டு கொடுத்தோம், ரெண்டு ஃபார்மேட்டு வேறு மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி, சரிங்களா? எப்படி கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அடுத்து சி போர்டு என்னங்க வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு போர்டில் நமக்கு ஒரு ஜீரோ வருது. பட் ஆல் போர்டில் நாளைக்கு அஞ்சு ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் திரும்ப ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ஏதாவது ஜீரோ உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ஜீரோ மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் அதிகமாக ஜீரோ தான் நமக்கு மேட்ச் ஆச்சு. ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆச்சு. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலே பேசிக்காக வந்து நமக்கு ஜீரோக்கான வாய்ப்புகளும் நமக்கு அங்கே அதிகமாக தான் இருக்கும். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளம் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்கு நாலாம் நம்பர் கொண்டு வரீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாலுக்கு அஞ்சு நாலு தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. என்னங்க சம்மந்தமே இல்லாமல் வந்து நாலு நம்பர் சி போர்டில் கொடுத்தீங்களான்னு கேட்டால் எனக்கு இது மாதிரி தான் வருது. அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்பதுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்பது அப்படிங்கிற இந்த மெத்தேடும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பட் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆல் போர்டில் எனக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர்னு சொல்லி எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் அஞ்சாம் நம்பருக்கான சாய்ஸ் ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் வரணும், நாலாம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப கான்ஃபிடென்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ஒன்றா இந்த இதிலே வந்து நமக்கு நாலு மூணு ஆறு எட்டு ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பர் இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்குள்ளே எதுவும் வருது அப்படின்னா அந்த ஜீரோவும் கொஞ்சம் நாளைக்கு மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கும். இதுக்குள்ளே உங்கள் கணக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஜீரோவை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஜீரோக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, பத்தொம்போது பதினாலு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.